அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே அயப்பாக்கத்தில் இருக்கோம். விவேக் பிரதர் இருக்கார். இன்றைக்கி வந்து பேஸ்மெண்ட் மட்டத்தில் வந்து காலம் வந்து அடைச்சி காங்கிட்டு போடுறோம். எதனால் நம்ம வந்து அடைச்சி காங்கிட்டு போடுறோம்? அது மாதிரி வந்து சில்மேட்டு காங்கிட்டும் நாங்கள் போட்டுருக்கோம். சில்மேட்டு, DPC ரெண்டுமே வேலை செய்யும். கம்பி கட்டி போட்டுருக்குறோம். அது எப்படி போடுறோம், அது எதுக்காக போடுறோம், பேஸ்மெண்ட் டாப்பில் வந்து பெல்ட்டு எந்த கண்டிஷனில் நம்ம போடணும், நம்ம ஏன் இங்கே வந்து பெல்ட்டு போடல, சில்மேட் மாதிரி போடுறோம், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கண்டென்ட் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு, வீடு கட்ட போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் இது. எதனாலனா இந்த பேஸ்மெண்ட் பெல்ட்டுங்கிற புரிதல் வந்து நிறைய பேத்துக்கு இல்லாமல் ஒரு 2 அடி கட்டு வேலை போடும்போது பெல்ட்டும் அடிஷ்னலாக போடுவாங்க. அதனால் அது என்ன மாதிரி கண்டிஷனில் போடலாம், என்ன மாதிரி கண்டிஷன் இருந்தால் தேவையில்லை அப்படிங்கிறத விளக்கமாக இந்த சைட்டில் நம்ம சொல்ல போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். காங்கிரீட்டு மேனுவல் மிக்சிங் தான் பண்ணிகிட்ருக்குறோம். எம்சண்டு நம்ம எப்போவுமே காஞ்சிபுரத்துலேருந்து இறக்கிருக்கு. ஒரு 8 மூட்டை தான் காங்கிரீட்டு. காங்கிரீட் பதம் பாருங்கள். இது சில்மேட்டுக்கானது. காலம் கூப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் லிக்விட் சேர்த்து போட்டோம். இந்த மாதிரி பதத்தில் போட்டால் தான் அந்த சில்மேட்டு காங்கிரீட் இறங்காமல் நம்மளுக்கு டைட்டாக நிற்கும். இதான் இப்போ நம்ம சைட்டோடைய கண்டிஷனு. ஃப்ளையாஷ் கல் 9க்கு 9க்கு 4 இருக்கிற கல் நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். கல்லோட சைஸ் பாருங்கள். கல் இருந்தால் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் அப் டு பேஸ்மெண்ட்டு ப்ளஸ்ஸு ரூஃபில் வந்து டாப்பு, டெரஸு, ஹெட்ரூம் எல்லாத்துக்கும். அதனால் ஒரு லோடாக தான் வரும் கல். 8000 கல் வந்துச்சு. சிங்கிள் பீஸுக்கு 8000 கல் வந்துச்சு. பெரிய கல் பார்த்திங்கன்னா ஒரு கல் 3 கல்லுக்கு ஈக்குவல். அதனால் அந்த மாதிரி கல் நம்ம வாங்கினோம். பேஸ்மெண்ட் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்தத்தில் 5 அடி கேட்டாங்க. ஃபஸ்ட்டு 4 அடி பேசியிருந்தோம், அப்புறம் 5 அடி கேட்டாங்க. 5 அடியில் பார்த்திங்கன்னா கீழே குத்துக்கல் போயிடுது. பீம் வந்து 1.25 அடி, அதாவது 1.5 அடியாக வச்சுக்கிறோம். குத்துக்கல் வந்து நம்மளுக்கு கலவனத்தோட 5 இன்ச்சு வரும், அதை 3 இன்ச்சாக கன்சிடர் பண்ணுறோம். ப்ளஸ் ஒரு பீம் 1.25 அடி, 1.5 அடி போயிடுச்சு. மீதி வந்து ஒரு 3.25 அடி கட்டு வேலை போட்டிருக்கிறோம். ப்ளஸ்ஸு மேலே சில்லு வந்து ஒரு 3 இன்ச்சு. அப்போ வந்து கரெக்டாக 5 அடி வருது. இது வந்து கரெக்டாக 1 மீட்ரு இருக்குது. இப்போ இந்த பெல்ட்டுக்கு மேலே கிரேடு பீம்னு சொல்லுவோம், இதை வந்து பிளிந்த் பீம்னு சொல்லுவோம். இந்த பீமோட டாப்லேருந்து பிரிக் ஒர்க் வந்து 1 மீட்டரை தாண்டுற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக லேட்டர் டை ஒன்று நம்ம கொடுக்கணும். கிடைமட்டமாக ஒரு பிணைப்பு ஒன்று கொடுக்கணும். இது வந்து கரெக்டாக 1 மீட்டர் இருக்குது, அந்த லிமிட்டில் இருக்குது. நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா சில் மேட்டு தான் கொடுக்குறோம். டிபிசியாக வேலை செய்யும். எப்படி டிபிசியாக வேலை செய்யும்னா வாட்டர் ப்ரூஃபிங் லிக்விட்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த காங்கிரீட் போடுறோம். நார்மலாக டிபிசிங்கிறது டேம் ப்ரூஃப் கோர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது டேம்னஸ் வந்து இந்த கல் உறிஞ்சுற தண்ணி இந்த லெவலுக்கு மேலே ஏறி வீட்டுக்குள்ளே ஏறாமல் இருக்கிறதுக்கு டேம் ப்ரூஃப் கோர்ஸு. அது வந்து கம்பி இல்லாமல் வெறும் சிப்ஸ்லேயோ 20 mm காங்கிரீட்லேயோ லிக்விட் கலந்து நம்ம போட்டால் போதுமானது. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 2 in 1 கம்பி கட்டி போடுறோம். கம்பி வந்து சிங்கிள் மேட் கட்டியிருக்கோம் பாருங்கள். சிங்கிள் மேட்டு கம்பி கம்ப்ளீட்டாக 2 கம்பி த்ரூ கம்பி கொடுத்து 7 இன்ச்சு பிட்ராடு வச்சு கட்டி கவர் பிளாக் வச்சுட்டு பாருங்கள். ஃபுல்லாக கவர் பிளாக் வச்சு எல்லாமே கம்ப்ளீட்டாக பாருங்கள். எல்லாமே கவர் பிளாக் வச்சு பக்காவாக கம்பி கட்டி நம்ம இது பண்ணுறோம். இப்போ ஏன் இந்த சைட்டில் நம்ம வந்து அடைச்சி போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 3.25 அடி தான் வருது. அப்போ வந்து நம்ம இது வந்து இப்போ வந்து 4 அடி பெட்டி எடுத்தால் 9 இன்ச்சு இறக்கி போடணும். 3 அடி பெட்டி எடுத்தால் 3 இன்ச்சு பிஞ்சு வரும். இதை வந்து 6 பெட்டி தான் இங்கே மாட்டவும் முடியும். அந்த 2 பெட்டி, இந்த 2 பெட்டி ப்ளஸ் இந்த 2 பெட்டி, அந்த செவுத்தோரம் இருக்கிறதே அடைச்சி தான் கண்டிப்பாக போட்டாகணும். அது ஒரு ஆக்டிவிட்டி, நம்ம அடைச்சி போகிற ஆக்டிவிட்டி பண்ணி தான் ஆகணும். இந்த 6 பெட்டிக்காக நம்ம ஒரு நாள் சாற்று போட்டு பெட்டி மாட்டி போட்டாலும் அந்த அடைச்சி போகிறதும் ஒரு நாள் நம்ம திரும்ப செய்யணும். 2 நாள் வேலையாகும். அந்த 6 பெட்டி போடுற அன்றைக்கி மீதி வேலை செய்கிறதுக்கு ஆளுங்களுக்கும் வேறு தோதும் இருக்காது. அது மாதிரி வந்து இந்த பெட்டியும் 3 அடி பெட்டி எடுத்திருந்தாலும் பிரச்சனை, 4 அடி பெட்டி எடுத்திருந்தாலும் பிரச்சனை. அதனால் நம்ம என்ன ஐடியா பண்ணோன்னா, கல் வந்துருச்சு சரின்னு சொல்லிட்டு ஆட்களை இது பண்ணி நம்ம கொத்தனார் இருந்தாங்க இங்கே லோக்கலில் இருந்து ஒரு 2 கொத்தனார் அடிஷ்னலாக கூப்பிட்டு ஒரே நாள்லேயே நம்ம இந்த பிரிக் ஒர்க் எல்லாத்தையும் நம்மளே பக்கத்தில் நின்று அன்றைக்கே இந்த பிரிக் ஒர்க்கை முடிச்சு விட்டோம். பீமு போட்ட அடுத்த நாள் வந்து பிரிக் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 1 வீக்கு பக்காவாக க்யூரிங் பண்ணிட்டாங்க. அதாவது இடையில வந்து என்ன பண்ணோம்னா, இந்த சில்மேட்டுக்கான கம்பி கட்டுறது, இது சைடு வைக்கிறது, இந்த மாதிரி வந்து இவர் மட்டும் கொத்தனார் ஒருத்தரை மட்டும் வச்சு நம்ம ஊர் ஆளுங்க வந்து கொத்தனார் சென்ட்ரிங் ரெண்டுமே செய்கிற டீமாக தான் இருப்பாங்க மேக்ஸிமம். வச்சு நம்ம இதெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா காங்கிரீட் போட்டுக்கிட்டு இந்த காலமுக்கு பக்காவாக அடைச்சிட்டு போடும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா கவர் பார்க்கணும். இந்த கவர் பாருங்கள், இந்த கவர் மட்டும் நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும். இதுதான் அதில் வந்து வரக்கூடிய ஒரு சவாலான விஷயம் என்னென்னாக்கா, இந்த கவரை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, கவர் சரியாக கவனிக்க மாட்டாங்க. அப்புறம் நாளைக்கு மேலே பேஸ்மெண்ட் மேலே சாட்ரு போடும்போது கவரை விட்டு கம்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த 9 இன்ச்சு செவரா அதுக்கு சென்டர் பண்ணி, இந்த பக்கம் 9 இன்ச்சு அதை சென்டர் பண்ணி எல்லா கவருமே செக் பண்ணி கவர் பிளாக் வச்சு நம்ம வந்து கனெக்ட் பண்ணோம். அப்போ அந்த கவர் விஷயத்தை கருத்தில் வச்சு அதை கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்து செஞ்சோம். அது மாதிரி இந்த கட்டடம் கட்டும் போது விழக்கூடிய கலவை உள்ளே விழும், அந்த கலவைகளை வந்து நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிக்கணும். அதுவும் இதில் ஒரு விஷயம் நம்ம அடைச்சி போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம். அதுவும் வந்து க்ளீன் பண்ணி பக்காவாக பண்ணிட்டோம். அது மாதிரி இந்த சீட்டெலாம் வச்சு பக்காவாக இழுவு போட்டு பிரிச்சுட்டு வராமல் செவுத்தோட ஒட்டி வச்சு நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கிறோம். பண்ணி இந்த காங்கிட்டு போட்டு கவர் பிளாக் வச்சு எல்லாம் சரி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா சில்மெட்டு காங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது 1 மீட்ரு தான் இருந்ததுனால பட்ஜெட்டை குறைக்கிற விதத்தில் இது போதுமானது, இது செஞ்சாலே போதுமானதுங்கிறதுனால இதை மட்டும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். அவரும் ஏற்றுக்கிட்டாரு. இல்லைனாலும் பெல்ட்டு வேணாலும் உங்கள் விருப்பம் போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னோம். ஏன்னா இது எல்லாமே செலவு தானே, அதனால் இந்த ஸ்டேஜில் இது போதுமானது அப்படிங்கிறதால அந்த செலவை நம்ம வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து இதை வந்து சில்மெட்டாக தான் எடுத்துகிட்டு போகிறோம். இதே பக்காவாக இருக்குது. இதே காலத்துக்குள்ளேயும் போயிடுச்சு. இப்போ நார்மலாக சில்மெட் போடும்போது பெட்டி வச்சு போட்டோம்னா காலத்துக்குள்ளே கம்பி ஏறாது. கட் பண்ணி கட் பண்ணி தான் அந்த செவுரு துருவில் இருந்து போட்டாலும் சில்மெட்டுங்கிறது காலத்தில் ஏறாது. இங்கே வந்து என்னென்னா நம்ம காலத்துக்குள்ளேயும் ஏற்றிட்டோம். காரணம் நம்ம அடைச்சி தான் போடுறோம். அதனால் வந்து இது பாருங்கள், எல்லா ராடுமே பாருங்கள், இந்த ராடு கூடவே வளைச்சி உள்ளே போட்டிருக்காரு பாருங்கள். வளைச்சி உள்ளே போட்டதுனால இது நல்லா ஒரு காலத்தோட ஒரு பிணைப்பு, இதுலேயும் ஒரு பிணைப்பு கண்டிப்பாக கிடைக்குது. அதனால் இதுவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஆகிடுது. அப்போ இந்த மெத்தட் வந்து நம்ம பண்ணுறது நல்லா குவாலிட்டியாக சூப்பராக வந்திருக்கு. காங்கிரீட் பாருங்கள், மட்டைக்கோல் அணைச்சி வச்சு பக்காவாக பேக் பண்ணிட்டு வராங்க. மட்டைக்கோல் பிடிக்கிறதுக்கு தான் அந்த மேலே ஒரு கம்பி வச்சுருக்காங்க பாருங்கள். கம்பி ரெடி பண்ணி அதை வச்சு இந்த மட்டைக்கோலை வந்து குத்து வசத்தில் வச்சு மட்டைக்கோலுக்காக காங்கிரீட் போட்டு பக்காவாக லெவல் பண்ணிட்டு மேலே வந்து வரக்கலவை ரெடி பண்ணியிருக்காங்க. தண்ணி ஊற்றாமல் சிமெண்ட் கலவை ரெடி பண்ணிருக்காங்க. அதை தூவி விட்டு இந்த மட்டைக்கோல் எடுக்கும்போது இது அப்படியே நம்மளுக்கு நிற்கும். இப்போ இந்த மாதிரி போடும்போது இதுக்கு மேலே நம்ம வெயிட் ஏற்றக்கூடாது. இந்த 3 இன்ச்சு கணம் வரைக்கும் நம்ம வந்து சைடு வந்து உடனே நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி வரகலவை போட்டு பிரிச்சுக்கலாம். சாட்டு பிரிக்கிற மாதிரி தான் பிரிச்சுக்கலாம். இன்கேஸ் இது மேலே வந்து வால் வெயிட் எதுவும் இன்றைக்கி ஏற்றக்கூடாது. நாளைக்கு காலையில் வந்து நம்ம எத்தனை ஏற்றலாம். நாளைக்கு நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல. நாளைக்கு என்ன பண்ணுறோம்னா பிளாஸ்டிங் தான் நம்ம பண்ண போகிறோம். பிளாஸ்டிங் வந்து அவுட்ரு வாலோடைய இன்னர் சைடு பிளாஸ்டிங் நம்ம பண்ணிவிட்டு ஒரு 3 நாள் க்யூரிங் பண்ணிவிட்டு ஃபிட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இன்னர் வால் வந்து இன்டர்மீடியட் வால் வந்து பூச போகிறதெல்லாம் ஃபிட்டு ஃபிக்ஸ் மட்டும் பண்ண போகிறோம். எதனாலனா டேம்னஸ் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும் தார் பெயிண்ட் அடித்தோம்னா. அதனால் அதை அடிச்சுக்கலான்ட்டு அதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி வந்து சில்மெட்டு இதே மெத்தடை தான் நம்ம வந்து மேலே விண்டோடைய பாட்டம்லையும் யூஸ் பண்ண போகிறோம். விண்டோ இல்லாமல் இடைப்பட்ட வேலில் வரதுலையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 4.5 சுவர் வரதுலையும் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா ஒர்த்தாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்மளுக்கு அந்த காங்கிரீட்டும் நல்லா பக்காவாக இந்த கம்பியும் வந்து அடியில் ஏறி துரு எதுவும் பிடிக்காமல் கம்பிக்குள்ளே காங்கிரீட்டுக்குள்ளேயே இருக்கும். சில்மெட் காங்கிரீட் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மட்டைக்கோலை எப்படி செட் பண்ணோம்னா, இந்த மாதிரி கம்பியை வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு நிமிஷம், இந்த மாதிரி கம்பிக்கு அடியில் வச்சுருவோம். இந்த மாதிரி கம்பியை வச்சு கரெக்டாக அந்த கவருக்காக அந்த கவ்வு மாட்டிருக்கீங்களா? ஓகே பாருங்கள், இங்கே ஒரு கம்பி, இந்த எண்டில் இங்கே ஒரு கம்பி, டாப்பில் வந்து கரெக்டாக 9 இன்ச்சு ப்ளஸ்ஸு மட்டைக்கோல் கணம் வச்சு கம்பி வளைச்சிருக்கோம், பாவை கம்பி மாதிரி. அதை வந்து தூக்கி மேலே போட்டு அதை போடுறாரு பாருங்கள். போட்டோம்னா விரிச்சிட்டு வராது. இப்போ காங்கிரீட் வந்து மிக்ஸ் பண்ண காங்கிரீட் எடுத்துருந்து போடுங்க.
हेलो हेलो, हाँ कहाँ है? है।
இந்த மாதிரி இந்த மட்டைக்கோலுக்காக வந்து காங்கிரீட் போட்டு இது வந்து வரக்கலவை போட்டு வச்சுருக்கோம். வரக்கலவை வந்து போட்டு மேலே கூட்டு அப்படியே ஃபுல்லாக பரப்பி விட்டோம்னா என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து இந்த ஈரப்பதம் உறிஞ்சும் போது டக்குன்னு நம்ம இப்போ சாற்று கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மட்டைக்கோல் நம்ம கட்டிக்கலாம். அவ்வளோதான். போட்டு இந்த கம்பியை எடுத்துட வேண்டியதுதான். எடுங்க. லேசாக இழுத்த மாதிரி எடுத்தால் இந்த மாதிரி வந்துடும். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பக்கம் எடுங்க. அவ்வளோதான். இப்போ இது மாதிரி தான் எடுத்துகிட்டு நம்ம இந்த காங்கிரீட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இருட்ட போகுது, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேலை முடிகிற கண்டிஷன் வந்துருச்சு, இருட்டுது. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துடலான்ட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். விஷயங்கள் கண்டிப்பாக கவர் பண்ணியிருக்கிறோம். ஒரு பேஸ்மெண்ட் போடுறீங்க, பேஸ்மெண்ட்டுக்கு மேலே பெல்ட்டு போடணும் அப்படின்னாலே அந்த பீமுக்கு மேலே கட்டு வேலை 1 மீட்டரை தாண்டினா கண்டிப்பாக போடுங்க. 1 மீட்ரு வந்ததுன்னா உங்களுடைய விருப்பம், ஃபினான்சியலாக இருந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி சில்மேட்டு பண்ணியும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 மீட்டர் தாண்டிடுச்சுன்னா கண்டிப்பாக பெல்ட்டு போடுங்க. 1 மீட்டருக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக தேவையில்ல, DPC மட்டும் போட்டால் போதும். அது வந்து நீங்கள் கம்பி வச்சு போடும்போது அதுவும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஆகிடும். அதே மாதிரி வந்து உள்பூச்சி வந்து கண்டிப்பாக பூசுங்க. பூசுனா தான் உள்ளே வந்து தண்ணி ஊற்றி கடப்பாரை போடும்போது தண்ணி வெளில வராமல் இருக்கும், ஒரு டேம்னஸும் உள்ளே போகாமையும் இருக்கும். அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி தேங்குற ஏரியாவில் வந்து பிட்டுமன் பெயிண்ட்டு பண்ணுங்கள். எந்த கம்பெனி யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் பிட்டுமன் பெயிண்ட் வந்து கண்டிப்பாக 2 கோட்டாவது கண்டிப்பாக பண்ணுங்கள். அது மாதிரி இன்றைக்கி விஷயத்தில் வந்து அடைச்சி போடுற விஷயம் வந்து பண்ணலாம். அதில் கொஞ்சம் விஷயங்கள் கவர் பார்க்கணும். நம்ம இந்த ஆக்டிவிட்டி அனைத்துமே நானே பர்சனலாக இருந்து தான் கீழே வந்து ஃபுல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பிரதர் உங்களுக்கு சொல்லுவோம் அப்படியே. அது மாதிரி நம்ம ஒரு இன்ஜினியரோட சூப்பர்வைசன் பக்கத்தில் இருந்து அந்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றையும் செக் பண்ணி பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம். அடைச்சி போடுறது வந்து அந்த காங்கிரீட் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஆனால் உயரம் அதிகமாக இருந்ததுன்னா பண்ணாதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த ஹைட்டுக்கு மேலே இருந்ததுனாலும் அடைச்சி போடுறது இது பண்ண வேணாம். இதுக்கு கீழே இருந்ததுன்னா கண்டிப்பாக இது பண்ணுங்கள். ஏன்னா பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதுவாகும். ஆனால் அடைச்சி போடும்போது கவர் பிரச்சனையும் உள்ளே விழுற கலவை பிரச்சனை இதெல்லாம் வந்து சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்தோம். பிரதர் வந்து A to Z இங்கேயே இருந்து பார்த்துக்கிற அப்படியே நம்மளுக்கும் சப்போர்ட் பண்ணுற அப்படியே அவரும் நிறையா அப்சர்வ் பண்ணுற அப்படியே.
இன்னை வரைக்கும் நடந்திருக்கு. ஒரு basement level Sill mat வரைக்கும் வந்துட்டோம். பூசுறதும் பிட்டுமின் அடிக்கிறதும் ப்ளஸ்ஸு கிரவுண்ட் ஃபில்லிங் தான் இருக்குது. அப்போ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு அப்சர்வேஷன் இருக்கும். என்ன ஃபீல் பண்ணுறாரு, ஒரு ஒரு வீடியோலுமே உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துட்ருக்காரு. எதனாலனா வீடு கட்டுற எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அவருடைய அப்டேட் நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்ன ஃபீல் பண்ணுறாரு, என்ன விஷயம் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே சார். அதான் வியூவர்ஸ், நான் ஒரு ஒரு நாளும் சார் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ வந்துட்டாருன்னா நானும் கூடயே almost most of the time இங்கே இருக்கிற மாதிரி தான் பார்த்துப்பேன். அவரும் கூட இருந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துப்பார். நம்ம எப்படி கிளையண்ட் வந்து இதை பண்ணலையா அதை பண்ணலையான்னு கேட்குற மாதிரி அவரும் ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் கூட இருந்தே பார்ப்பார். இப்போ அதுதான் டைபீமும் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, சார் இப்போ நம்ம 3.25 அடி கிட்ட வரோம், நம்மளுக்கு வேணுமா அப்படின்னு. அது சார் சொல்லிட்டாரு, அது வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், அது உங்கள் விருப்பம் தான், பட் இதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அப்போது இன்ஜினியர் சார் சொல்லிட்டும் போது நம்ம அதுக்கு மேலே எதுக்கு அதுக்கு தேவையில்லாமல் அதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்றனால தான் நம்மளுக்கு டேம்ப் ப்ரூஃபுக்கு வந்து சில்மெட் மாதிரி போட்டுக்கலாம், மற்றபடி டைபீம் அவசியம் இல்லை.
அதே கம்பி நம்ம உள்ளே விட்டுருக்கோம், அதனாலே ஒரு டையாக இருக்கும்.
கம்பியும் விட்டுட்டு டேம்ப் ப்ரூஃப்லேயே ஒரு 8 mm ஃபுல்லாக வந்து ஏணிப்படி மாதிரி கட்டி அதுக்கு மேலே தான் இது போடுறோன்றனால அதுவும் ஒரு ஸ்ட்ரென்த்து தான். ஏன்னா நம்ம அடைச்சி போடுறதுனால பில்லருக்குள்ளே அந்த கம்பி போயிடுறதுனால அதுவுமே ஒரு ஸ்ட்ரென்த்து தான். அதே மாதிரி அடைச்சி போடுறதுக்கு கவரும் சார் வந்து செக் பண்ணிக்கிட்டார். கவர் கரெக்டாக இருக்கா, எல்லா சைடுமே எல்லா காலத்துக்குமே இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட சூப்பர்விஷன் இருக்கிறனால அடைச்சி போடுறதும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே வந்து பாக்ஸு வச்சுருவாங்க. ஸோ எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கு. இப்போ சில்மெட்டு தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எல்லா இதுலேயுமே சார் வந்து காங்கிரீட் போடும்போது கம்பி இருக்கும்போது எல்லாத்துலேயுமே சார் வந்துடுவார். நானும் அவரை வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது, சார் நீங்கள் வந்துடுங்க, மற்றவங்க யாரும் இருக்காங்களோ இல்லையோ நீங்கள் வந்து எப்போவுமே இருக்கணுன்ற மாதிரி நானும் அதுக்கேற்ற மாதிரி கூடவே அவர் கூட இருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு வரேன். எல்லாமே நல்லபடியாக சூப்பராக போயிட்டுருக்கு, பிளான் பண்ண மாதிரி.
இன்றைக்கி ஃபீல்டில் எத்தனை பேர் வந்து ஆன் சைட்டில் ஃபுல் டைம் நின்று பண்ணுறாங்க?
ஆமாம், அதுவும் எனக்கும் தெரியும், சாருமே சொல்லுவார். ஏன்னா 8 ஹவர்ஸ் இல்லை, ஒரு 10 ஹவர்ஸ் கிட்ட அவர் இங்கே தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் ட்ரெயின் டிக்கெட்டு போட்டு அவர் இங்கேருந்து கிளம்புவார். ஸோ அதனால் அது இருக்க மாட்டாங்க.
இதே மேக்ஸிமம் வீடு இந்த சைட்டில் வந்து க்ளோஸ் பண்ணுறதே நைட்டில் தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம்.
ஆமாம், லைஃப் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாமே. அது இருந்து முடிச்சுட்டு சார் நீங்கள் ட்ரெயின் இதாகுதுன்னா நீங்கள் கிளம்பிடுங்கன்னு கூட சொல்லுவோம். ஆனால் இல்லைங்க முடியட்டும், அந்த முடிகிற ஸ்டேஜ் வரும்போது கடைசி ஒரு 5-10 மினிட்ஸ் இருக்கும் போது தான் அவர் வந்து ட்ரெயின் ரஷ்அப் பண்ணி போனால் தான் ட்ரெயின் பிடிக்க முடியும். இத்தனைக்குமே ஃப்ரீயாகவும் போக முடியாது. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக 1 ஹவர் இருக்கும் இங்கேருந்து தாம்பரம் போகிறதுக்கு. அதை முடிச்சுட்டு தான் அவர் போவார். நானே சார் முன்னாடி போங்க சார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன் சில டைம். ஏன்னா கேர்ஃபுல்லாக போகணும் இல்லையா, அதனால் கூட இருந்து அவர் எல்லாமே ஒரு பிரதர் மாதிரி எல்லாமே அவர் சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையுமே கூட இருந்து அவர் பண்ணித்தராரு.
அதனால் நீங்களும் அவருக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வகையிலையும் நல்லா அவர் நம்பிக்கையாக வந்து பக்காவாக பண்ணி தருவார். அதுதான் என்னோடய அப்சர்வேஷன் இது வரைக்கும். நான் சும்மா இது சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, நான் கூட இருந்து எல்லாத்தையுமே பார்க்குறேன். நம்ம இல்லைனா கூட அவர் என்னென்ன பண்ணணுன்றதை சொல்லிடுவார். என்ன டவுட்ஸ் நம்ம கேட்டாலுமே சார் இது இப்படி ஓகேவா அப்படின்னா அதுக்கான டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனு, டெக்னிக்கல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவார். அப்போ நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஓகே இது தேவை கிடையாது போல இருக்குது. இல்லை பிளைண்டாக வந்து சில பேர் மேஸ்திரிங்கெல்லாம் பண்ணும்போது பிளைண்டாக இல்லை இது வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்கன்னும்போது நம்மளுக்கு நம்பிக்கை வந்து வராது. அப்போ சார் சொல்லும் போது அது டெக்னிக்கல் எக்ஸ்ப்ளனேஷனோடு கொடுக்கும்போது ஓகே அப்போ இது தேவையில்லை, நம்ம தேவையில்லாமல் ஏன் இதில் செலவு பண்ணுறீங்க, இதில் செலவு பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து போகும்போது நம்மளுக்கும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. அதுதான் நான் அப்சர்வ் பண்ணது.
சரிங்க, வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிரதருடைய
ம்
இங்கே விஷயத்தை தெரிஞ்சுக்கிற விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறாரு.
ம்
அவருடைய ஒரு ஃபீட்பேக் ரிவ்யூ மாதிரி வச்சுக்கலாம் இதை. ஒரு ஒரு வீடியோலையுமே பிரதர் வந்துட்டுருக்காரு. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you.